அனைவருக்கும் வணக்கம். வெள்ளிக்கிழமைகளில் அம்மனை வழிபடுவது மிக முக்கியமான ஒரு வழிபாட்டு முறை அப்படின்னே சொல்லலாம். அம்மனுக்கு அபிஷேகம் செய்யும் ஒரு அரிய வீடியோ காட்சியை தான் இப்போ நாம் இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்கோம். நீங்கள் இந்த வீடியோவை பார்த்துட்ருக்கும் போதே உங்கள் மனசில் ஒரு வேண்டுதலை வச்சுக்கிட்டு இந்த அம்மனிடம் நீங்கள் அதை வேண்டிக் கொள்ளுங்கள். கட்டாயம் உங்களுக்கு இந்த வெள்ளிக்கிழமைகளில் அம்மனின் அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் அம்மனை நம்ம முறையாக விரதம் இருந்து வழிபட்டு வந்தோம்னா நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான துன்பங்களும் தீரும். வாரக்கிழமைகளில் சுக்கிரவாரம் என்று அழைக்கப்படுவது வெள்ளிக்கிழமை. துள்ளித்திரையும் சிங்கத்தில் பவனி வரும் அம்பிகையை வெள்ளிக்கிழமை அன்று வழிபட்டால் நல்ல காரியங்கள் இல்லத்தில் நடக்கும், நல்ல வழி பிறக்கும் என்பது நம்பிக்கையாக சொல்கிறாங்க. மாலை நேரத்தில் அம்பிகையை, ஆதிபராசக்தியை, அகிலாண்டேஸ்வரியை, புவனேஸ்வரியை அலங்கரித்து பார்த்து வழிபாடு செய்வதால் வளங்கள் அனைத்தும் வந்து சேரும். இதன் மூலம் குடும்ப முன்னேற்றம், மங்கள பாக்கியம், கணவருக்கு தொழில் மேன்மை அடையும். மேலும் ஆடி வெள்ளிக்கிழமையும் மிக முக்கியமான ஒன்றாக சொல்லப்படுது. வெள்ளிக்கிழமை நாட்களில் நம்ம முறையாக விரதம் இருந்து அம்மனை வழிபட்டு நம்முடைய வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி வழிபட்டு வந்தோம்னா நிச்சயம் மங்களம் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் பெண்களுக்கு மாங்கல்ய பலம் அதிகரிக்க மற்ற நாட்களை விட துர்க்கையம்மன் வழிபாடு வெள்ளிக்கிழமைகளை செய்தால் மிகவும் சிறப்பான ஒன்றாக சொல்லப்படுது. நம் வாழ்க்கையில் இருக்கும் தீராத துன்பங்கள் அனைத்தும் தீரும். அது மட்டும் இல்லாமல் துர்க்கையம்மன் வழிபாடு என்பது நாம் எல்லோரும் அறிந்த ஒன்று. ஆனால் செவ்வாய்க்கிழமை அன்றும் வெள்ளிக்கிழமை அன்றும் ராகு கால நேரத்தில் மட்டுமே துர்க்கையம்மன் வழிபாட்டை முறைப்படி செய்து வருகின்றோம். ஆனால் வாரத்தில் 7 நாட்களும் துர்க்கையம்மனை வழிபாட்டு வந்தால் வாழ்க்கையில் அனைத்து நலன்களையும் பெற முடியும் என்பது நம்பிக்கை. கிரகங்களில் ராகு கேதுவினால் ஜாதக ரீதியில் பிரச்சனைகள் இருக்குமேனால் துர்க்கையம்மன் வழிபாடு மிக சிறப்பான பலன்களை தரும் என்பது குறிப்பிடத்தக்க ஒன்று. தோஷங்கள் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் துர்க்கை அம்மனை நாம் முறையாக விரதம் இருந்து வழிபட்டு வந்தோம்னா நிச்சயம் நமக்கு நல்லது நடக்கும். வெள்ளிக்கிழமைகளில் ராகு கால நேரமான 10:30 மணிக்கு மேல் 12 மணிக்குள் தீபம் ஏற்ற வேண்டும். நல்லெண்ணெய் தீபம் ஏற்றலாம், நெய் தீபம் ஏற்றலாம், பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றுவது மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒன்று. தேங்காய் சாதம் அல்லது பாயாசம், வெண்பொங்கல் நிவேதமாக படைப்பது மிகவும் சிறப்புக்குரிய ஒன்று அப்படின்னு சொல்லப்படுது. இது போல செய்து நாம் வெள்ளிக்கிழமை நாட்களில் வழிபட்டு வந்தோம்னா நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான துன்பங்களும் தீரும். அது மட்டும் இல்லாமல் வெள்ளிக்கிழமை நாட்களில் நாம் எந்த அம்மனை நினைத்து வழிபட்டு வரோமோ அந்த அம்மனுக்கு பிடித்த நிவேதங்களை செய்து நாம் வழிபட்டு வரலாம். செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை பூஜைக்கு உகந்த நாட்களாக சொல்லப்படுது.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு பர்சனல் வீடியோ. சின்னதாக ஸ்கூட்டிலேருந்தே போயிருந்தாங்க. ஸ்பைனல் கார்டில் சர்ஜரி பண்ணிட்டாங்க. அதில் ஒரு சில காம்ப்ளிகேஷன்ஸ் ஆகி செகண்ட் சர்ஜரி போய் லைஃப் டோட்டலாக 3 months கம்ப்ளீட்டாக பெட்டில் தான் எழுந்துக்க முடியாத அளவுக்கு ஆயிடுச்சு. சரி, இப்பயும் அதே மாதிரி பெயின் அது இதுன்னு போயிட்டே தான் இருக்கு. சரி, எங்கள் ஃப்ரெண்ட் ஒருத்தவங்க தான் சொல்லியிருந்தாங்க, ஒரு அஸ்ட்ராலஜர் நம்பர் தரேன் பாருங்க, என்னதான் அப்படின்னு சொல்லிட்டு 1 வீக் அப்புறம் தான் அவர்கிட்ட அப்பாயின்மெண்ட்டே கிடைச்சது. பார்த்தா எனக்கு தெரிஞ்ச ஆல்ரெடி தெரிஞ்ச ஒருத்தர் தான் அவரு, பவன் நம்பூதிரி, ஸ்ரீ வாராகி ஜோதிட நிலையம் வச்சிருக்காங்க. 1 வீக் அப்புறம் தாங்க அப்பாயின்மெண்ட்டே கிடைச்சது. கிட்டத்தட்ட 4 ஸ்டேட்ஸ் வந்து பாக்குறாங்க. அந்த அளவுக்கு ஒரு பிஸியான ஒருத்தர். நம்ம ஃபோன்லேயே கூட கன்சல்டேஷன் வாங்கிக்கலாம். ஸோ இப்போ என்ன மாதிரிலாம் ப்ரொசீட் பண்ணணும், என்ன மாதிரி விளக்கு போடணும்லாம் எனக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ ஓரளவுக்கு எனக்கு நல்ல ஒரு கிளாரிட்டி கிடைச்சிருக்குங்க. இதே மாதிரி உங்க லைஃப்லயும் ஏதாச்சும் ப்ராப்ளம் இருக்கு, யாராச்சும் கைட் பண்ண மாட்டாங்களா இருந்தீங்களா, இவங்களை நீங்க ரெஃபர் பண்ணலாம். ஸ்க்ரீன்ல கான்டாக்ட் நம்பர் இருக்கு. நன்றி நற்பவி, நல்லதே பவிக்கட்டும்.
பூஜைகள் மற்றும் வழிபாட்டின் மூலம் அம்மனின் அருளை பெற விரும்பினால் வழிபடும் தெய்வத்திற்குரிய மந்திரங்களை சொல்லி வணங்க வேண்டும். வெள்ளிக்கிழமை வழிபாட்டின் போது அம்மனுக்கு உகந்த மந்திரத்தை நம்ம சொல்லி வழிபட்டு வந்தோம்னா கேட்ட வரம் கிடைக்கும் என்பது நம்பிக்கையாக சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் வெள்ளிக்கிழமை நாட்களில் வீட்டு பூஜை அறையில் நம்ம தீபம் ஏற்றி வழிபட்டு வர இஷ்ட தெய்வ வழிபாடு செய்வது மிகவும் நல்லது அப்படின்னே சொல்லப்படுது. உங்களுக்கு பிடித்த ஏதாவது ஒரு இஷ்ட தெய்வத்தை நினைத்து நீங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி வழிபட்டு வாருங்கள். கட்டாயம் உங்களுக்கு அம்மனின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் வெள்ளிக்கிழமைகளில் நம்ம ஒரு முறை இது போல் செய்து வந்தோம்னா நம்முடைய அனைத்து விதமான கஷ்டங்களும் தீரும். வாரந்தோறும் வெள்ளிக்கிழமையன்று வீட்டை சுத்தம் செய்து பூஜை சாமான்களை துலக்கி மஞ்சள் மற்றும் குங்குமத்தால் பொட்டு வைத்து பூ வைத்து அலங்கரிக்க வேண்டும். உங்களுக்கு பிடித்த ஏதாவது ஒரு இஷ்ட தெய்வத்தின் அம்மனை நினைத்து தொடர்ந்து 7 வாரங்கள் அவர்களை நினைத்து உங்கள் வீட்டில் விளக்கேற்றி வழிபட்டால் நினைத்த செயல் நிறைவேறும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அம்மனின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும். கோவிலுக்கு சென்று வணங்குவது இன்னும் சிறப்பு. குடும்பத்தில் எப்பொழுதும் சண்டை, நிம்மதி இல்லாத வாழ்க்கை வாழ்பவர்கள் அம்மனை வெள்ளிக்கிழமை நாட்களில் நம்ம மனதார வழிபட்டு வர கட்டாயம் இதற்கான ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அம்மன் வழிபாடு மிக முக்கியமான ஒரு வழிபாட்டு முறையாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். வெள்ளிக்கிழமை அம்மனை குறிப்பிட்ட நேரத்தில் வழிபட்டு பாருங்கள். உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்துவிடும். வாழ்க்கையில் அடுத்தடுத்து உங்களுக்கு எல்லாம் ஜெயம். பொதுவாக நம்மிடம் ஒரு பழக்கம் இருக்கு, கடவுள் எனக்கு எதுவுமே கொடுக்கவில்லை, எவ்வளவுதான் விழுந்து விழுந்து சாமி கும்பிட்டாலும் கஷ்டங்கள் இருக்கத்தான் செய்கிறது. அந்த கடவுள் எனக்கு என்னதான் செய்தான் என்ற கேள்வியை நாம் ஒரு முறையாவது இறைவனிடம் கேட்டிருப்போம். ஆனால் கடவுள் நமக்கு எந்த குறையும் இல்லாமல் கை கால் நன்றாக இருக்கு, சாப்பிட சாப்பாடு இருக்கு, 3 வேளைக்கு பசி பட்டினி கிடையாது, உடுத்த உடை இருக்கு, இருப்பதற்கு இடம் இருக்கு. அது வாடகை வீடாக இருக்கட்டும், சொந்த வீடாக இருக்கட்டும், நடுவீதியில் நிற்கவில்லை. எல்லாம் நமக்கு நல்லதாக தான் நடந்திருக்கு. எப்பொழுதும் நாம் இருக்கும் நிலையில இருந்து நமக்கு மேலே இருப்பவர்களை பார்க்கக்கூடாது. நமக்கு கீழே இருப்பவர்களை பாருங்கள். நமக்கு ஆண்டவன் குறைவில்லாமல் எல்லா செல்வத்தையும் கொடுத்திருக்காரு.
என்பது நம்மால் புரிந்து கொள்ள முடியும். கடவுளை நீங்கள் திட்டுபவர்களாக இருந்தால் இந்த பழக்கத்தை இன்றே விட்டுவிடுங்கள். அது மட்டும் இல்லாமல் எல்லா செல்வங்களையும் நிறைவாக தான் கொடுத்திருக்கிறார் என்ற திருப்தியோடு நாம் இந்த வீடியோவை கட்டாயம் பார்த்து தெரிஞ்சுக்க வேண்டும். வெள்ளிக்கிழமை எந்த நேரத்தில் அம்பாளை வழிபாடு செய்தால் நம்முடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் சீக்கிரம் தீரும். வெள்ளிக்கிழமையில் சுக்கிர ஓரை வரும். அப்பொழுது நாம் வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரை நாட்களில் அம்பாள் கோவிலுக்கு செல்ல வேண்டும். அம்பாளை பார்த்து நாம் வழிபாடு செய்ய வேண்டும். வெள்ளிக்கிழமை காலை 6 மணியிலிருந்து 7 மணி வரை சுக்கிர ஓரை. வெள்ளிக்கிழமை மதியம் 1 மணியில இருந்து 2 மணி வரை சுக்கிர ஓரை. இதையும் நாம் தவறினால் வெள்ளிக்கிழமை இரவு 8 மணியில இருந்து 9 மணி வரை சுக்கிர ஓரை இருக்கு. இந்த 3 மணி நேரத்தில் ஏதாவது ஒரு நேரத்தை சௌகரியமோ அந்த நேரத்தில் நீங்கள் அம்மன் கோவிலில் அம்மனை பார்த்தவாறு அம்மனை தரிசிக்க வேண்டும். குறிப்பாக காலை 6 மணியிலிருந்து 7 மணிக்குள் வரக்கூடிய சுக்கிர ஓரையில் அம்பாளை தரிசனம் செய்வது மிக மிக சிறப்பான ஒன்றாக சொல்லப்படுது. வாரந்தோறும் வெள்ளிக்கிழமைகளில் சுக்கிர ஓரையில் அம்மனிடம் வேண்டுதலை வைத்தால் அது உடனடியாக பலிக்கும். ஒரு வாரம் இந்த வழிபாட்டை செய்துவிட்டு பலனை நீங்கள் எதிர்பார்க்க கூடாது. வாரந்தோறும் தவறாமல் வெள்ளிக்கிழமைகளில் சுக்கிர ஓரையில் உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு அம்மனை நீங்கள் நம்பிக்கையோடு செய்து வழிபட்டு வந்தீங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு அம்மானின் அருள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதன் பின்பு உங்களுடைய குடும்பத்தில் எப்பொழுதும் சந்தோஷம் நிறைவாக இருக்கும். நம்பிக்கை உள்ளவர்கள் இந்த வழிபாட்டை செய்து பாருங்கள். நல்ல பலனை கட்டாயம் உங்களால் புரிந்து கொள்ள முடியும். அது மட்டும் இல்லாமல் அம்மன் வழிபாட்டு முறைகளில் இது போல நம்ம செய்து வருவதால் நிச்சயம் நம்மளுக்கு அம்மனின் அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. சிக்கலை தீர்த்து வைக்க வழிபாடாக தான் அம்மன் வழிபாடு இருக்கு. நம்முடைய சிக்கல் மட்டுமல்லாமல் கடன் பிரச்சனைகளை தீர அம்மன் வழிபாடு மிக முக்கியமான ஒரு வழிபாட்டு முறை அப்படின்னே சொல்லப்படுது. வீட்டில் எப்பொழுதும் அமைதியாக இருப்பதும் அவசியம். அது கொஞ்சம் சிரமம்தான், ஆனால் முடியும். சரியான தெய்வ வழிபாடு வீட்டில் இருக்கும் சிக்கல்களை எளிதாக தீர்க்கும். வெள்ளிக்கிழமைகளை வீட்டுக்கு அருகில் அம்மன் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்தால் உங்கள் வீட்டில் உள்ள சிக்கல்கள் தீரும். வெள்ளிக்கிழமை என்றால் சிறப்பு தான். ஏனென்றால் விரதம் இருப்பதும் பூஜை செய்வதும் வழிபாடு செய்வதும் என அனைத்து விதமான தெய்வ காரியங்களுக்கு வெள்ளிக்கிழமை உகந்த நாளாக இருக்கு. உங்கள் வீட்டில் இருக்கும் சிக்கல்கள் தீர வெள்ளிக்கிழமை அன்று நீங்கள் காலை 5 மணியிலிருந்து எழுந்து வீடு மற்றும் வாசலை சுத்தம் செய்து விடுங்கள். 6 மணிக்குள் பூஜை அறையில தீபம் ஏற்றி வைத்து பாருங்கள். நிச்சயம் உங்களுக்கு அம்மனின் அருள் கிடைக்கும். தீப ஒளியில அம்மனின் தங்கள் பார்த்தால் தங்களுடைய பாவங்கள் அனைத்தும் தீரும். அம்மனுக்கு விரதம் ஏற்ற வழிபாடாக வெள்ளிக்கிழமை இருக்கு அப்படின்னே சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.